சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளின் வங்கி கணக்கில் ரூபாய் ஒன்று புள்ளி இருபது லட்சம் உடனே விண்ணப்பிக்க அழைப்பு விடுக்கும் தமிழக அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசு கறவை மாடுகள் வாங்க ரூபாய் ஒன்று புள்ளி இருபது லட்சம் வரை கடன் வழங்குகிறது. இந்த கடன் திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பிக்க தமிழக அரசு அழைப்பு. விவசாயிகளுக்காக மத்திய மற்றும் தமிழ்நாடு அரசுகள் பல திட்டங்களை அறிவித்துள்ளன. இவை விவசாய உற்பத்தி, பொருளாதார மேம்பாடு மற்றும் நிலையான விவசாயத்தை ஊக்குவிக்கும் வகையில் செயல்படுத்தப்படுகிறது. தமிழக அரசை பொறுத்தவரை கடந்த நிதி நிலை அறிக்கையில் ஏழாயிரம் விவசாயிகளுக்கு ரூபாய் இருநூத்தி பதினைந்து கோடி மதிப்பில் வேளாண் இயந்திரங்கள் மானியத்தில் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டது. வெண்ணெய் பழம், பலா, மிளகாய், உதிரி ரோஜா போன்ற பயிர்களுக்கு சிறப்பு திட்டங்கள், அதாவது ரூபாய் அறுபத்தி ஒன்பது லட்சம் முதல் ரூபாய் பதினொன்று புள்ளி எழுபத்தி நான்கு கோடி வரை ஒதுக்கீடு. இயற்கை வேளாண்மைக்கு ரூபாய் இருபத்தி ஒரு கோடி ஒதுக்கீடு. உயிர்ம விவசாயிகளுக்கு இலவச உயிர்ம வாய்ப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டு வருகிறது. குழாய் கிணறு, ஆழ்துளை கிணறு, சூரிய சக்தி பம்பு செட்டுகள் அமைப்பதற்கு எழுபது சதவீதம் மானியம். கரும்பு உற்பத்திக்கு டன்னுக்கு ரூபாய் இருநூத்தி பதினைந்து ஊக்கத்தொகை, மொத்தம் ரூபாய் எட்நூத்தி நாற்பத்தி ஒரு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது போன்ற பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறது. இதனிடையே தமிழ்நாடு அரசு விவசாயிகள் மற்றும் கால்நடை வளர்ப்போரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் கறவை மாடுகள் வாங்குவதற்காக பல்வேறு கடன் உதவி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் லிமிடெட், அதாவது டேப்செட்கோ சார்பில் கறவை மாடு வாங்குவதற்கான கடன் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம், அதாவது ஆவின் அல்லது மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலம் வழங்கப்படுகிறது. மேலும் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்களில் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு உயர்ந்தபட்சமாக ஒரு பயனாளிக்கு இரண்டு கறவை மாடுகள், அதாவது எருமை உட்பட வாங்க ரூபாய் ஒரு லட்சத்து இருபதாயிரம், கறவை மாடு ஒன்றுக்கு ரூபாய் அறுபதாயிரம் வழங்கப்படும். இதனை திரும்ப செலுத்தும் காலம் மூன்று ஆண்டுகள். ஆண்டு வட்டி விகிதம் ஏழு சதவீதம், பயனாளியின் பங்கு ஐந்து சதவீதம். மேலும் இதற்கு தகுதிகளாக பிற்படுத்தப்பட்டோர் அல்லது மிக பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர், ஆண்டு வருமானம் ரூபாய் மூன்று லட்சத்திற்குள், விண்ணப்பதாரர்கள் பதினெட்டு முதல் அறுபது வயதுக்குட்பட்டவர்களாகவும் ஆண்டு வருமானம் ரூபாய் மூன்று லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். அதன்படி தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தில் உறுப்பினராக இருக்க வேண்டும். குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டும் தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம், அதாவது ஆவின் அல்லது மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் இதற்கு தேவைப்படும் ஆவணங்கள் சாதி, வருமானம் மற்றும் பிறப்பிட சான்றிதழ். தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம், அதாவது டிஏஎம்சிஓ மூலம் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் பயனாளிகளை தேர்வு செய்து ஆவினுக்கு பரிந்துரை செய்யும். கடன் தொகை டிஏஎம்சிஓ மூலம் கூட்டுறவு சங்கத்திற்கு வழங்கப்பட்டு பின்னர் பயனாளிகளுக்கு அளிக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.